ஹாய், நான் Manimala vlogsலேருந்து பேசுகிறேங்க. பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா பொய். சில பேர் பார்த்துங்களேன், கூச்ச நாச்சம் இல்லாமல் பொய்யை அப்படியே சரளமாக பேசுவாங்க. அந்த பொய்யை அப்படியே அதுக்கு காரணம் இது அது இது, நம்ம ஏதாவது ஒரு விஷயந்தான் கேட்டிருப்போம். எங்கே போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அப்படியே சரமாக போய் பேசுவாங்க. எங்கே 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 தான் இருக்கிற இடத்த சொல்லிட்டா ஒன்று போகுது, ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க. அதை மறைக்கிறதுக்கு 1000 பொய் சொல்லுவாங்க. சரி, அந்த 1000 பொய்யை கண்டிப்பாக நம்ம பொய்ன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனாலும் திருப்பி ஐயோ நீங்கள் பொய் சொல்கிறீங்களே அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலும் அது அவங்களுக்கும் அதையும் தாண்டி என்ன நான் பொய் சொல்கிறேன் நினைக்கிறியா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. எதுக்காக இவங்க இப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தன்கிட்ட இருக்கிற அந்த முகத்தை மறைச்சு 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 பொய்யே வாழ்க்கையாக வாழ்றது எதுக்குங்க இவ்வளோ பொய்? வாழ்க்கையில் போய் உண்மையிலேயே அவ்வளோ பொய் தேவையே இல்லை. எதுக்காக இவ்வளோ பொய் பேசி என்ன சாதிக்க போறீங்க? உங்கள்ட்ட சாதிக்கிறது தான் என்ன? உண்மையிலேயே உங்ககிட்ட இருக்கிற அந்த பொய் வந்து உங்கள் குடும்பத்திலேயே நிறைய விஷயங்களை பாதிப்பு கொண்டுட்டு வரன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறவே இல்லை பாருங்களேன். உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்க வளருவாங்க, உங்களை பார்த்து உங்கள் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, உங்களை பார்த்து உங்களோட மனைவி இருப்பாங்க. வா இவங்க பொய்யே தான் பேசுவாங்க. அப்போ உண்மையாக சில விஷயங்களை நீங்கள் சொல்ல வர்றப்ப அவங்க அதையும் பொய்ன்னு தான் எடுப்பாங்க. அதனால நம்ம பேசுகிற பொய், நம்ம உண்மை சில நேரங்களில் பேச வந்தால் கூட அது பொய்ன்னு மற்றவங்களால ஜட்ஜ் பண்ணப்படுது பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி பொய் பேசுறதை தயவு செஞ்சு விட்டுட்டு உண்மை சில நேரம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுக்கு உங்களை கொண்டு போகும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. பொய் பேசுறீங்களா, அளவோட பேசுங்க. உங்களை மிஞ்சி மிதமிஞ்சி பொய்யை பேசி உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து வீட்டில் உங்களுக்கு கெட்ட பேரையும் உருவாக்கிக்கிட்டு சுற்றி இருக்க உங்கள் நண்பர்கள்கிட்டையும் கெட்ட பேரை உருவாக்கிக்கிட்டு வாழ்றது ஒரு வாழ்க்கையாங்க. இந்த வாழ்க்கையை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுக்கு நான் பேசுனது இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பாங்க. பாய்.